கால் வலி அதான் போயிட்டேன். முந்தானத்து வந்துட்டு போயிட்டேன்னா எங்க சங்கரன் கோயிலோட மூத்த முன்னோடி அவங்க தான் முதல்ல டிவி வச்சிருந்தாங்க சங்கரன் கோயில.
அதாவதுன்னு கரகாட்டம்னாலே எல்லாருக்கும் பிடிக்கும்.
இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்காங்க.
பிடிக்கும்.
ஏன் காரணம் அப்படின்னா, ஒரு காலத்துல நான்லாம் விடிய விடிய கரகாட்டம் பார்ப்பேன்.
ஆமா, சரி.
விடிய விடிய கரகம் வச்சு ஆடுவாங்க. இன்னைக்கு யாரு கரகம் வச்சு ஆடுறா?
லிங்க் மட்டும் எடுத்து போட்டு விட்டுறேன்.
ஒரு தடவை ஆடல.
ஒருத்தர் ஆடல.
கரகாட்டம் ஆடல, ஆடுற மாதிரியா தெரியுது.
ஆடுன மாதிரியா தெரியுது. இன்னைக்கு கரகாட்டம்னு யூடியூப்ல அடிச்சா போதும், அந்த கரகாட்டம் எப்படி இருக்கும் தெரியுமா?
எப்படி இருக்கு?
மானாமதுரைக்கு போற வர மாமா போற வர மச்சான் போற வர, மானாமதுரைக்கு போனீங்கன்னா எனக்கு மாவுல பழுத்த பழம் வாங்கி வாங்க.
மாவில வாழுத்தவள கண்ணடி கொட்டி ரைசா சொல்லடி கொட்டி கோக்கா சொல்லடி கொட்டி நீ விவரமாக சொல்ல வாங்கி வாரே உனக்கு மாவில வாழு தவள வாங்கி வாரே.
மாவுல பழுத்த பழம் பனி யாரண்டா மாமா பனி யாரண்டா மச்சான் பனி யாரண்டா, மாவுல பழுத்த பழம் இல்லைன்னா எனக்கு வாயில பழுத்த பழம் வாங்கி வாங்க.
ஆடு வாயில வாழுத்தவள சொல்லடி கொட்டி ரைசா சொல்லடி கொட்டி கோக்கா சொல்லடி கொட்டி நீ விவரமாக சொல்ல வாங்கி வாரே உனக்கு வாயில வாழு தவள வாங்கி வாரே.
அப்படியே வாயில பழுத்த பழம் வெத்தலை பாக்கு மாமா வெத்தலை பாக்கு மச்சான் வெத்தலை பாக்கு, வாயில பழுத்த பழம் இல்லைன்னா எனக்கு எனக்கு போதும். அதுக்கு மேல நான் படிக்க முடியாது, இவங்க யாரும் அடிக்கவும் முடியாது, இவங்க யாரும் கேட்கவும் முடியாது.
ஏன் கேட்க முடியாது?
ஆமா, அப்படி எல்லாமே டபுள் மீனிங்ல தான் இருக்கும், ரெட்ட ரெட்ட அர்த்தத்துல தான் இருக்கும்.
எதுக்கு? ஆமா, சரி.
அது கிடையாது நம்ம பண்பு. உண்மையிலே ஒரு காலத்துல கரகாட்டம் ஆற்றங்கரை நாகரிகத்துல மண்பானையில தண்ணீர் எடுத்துட்டு வருவாங்க பெண்கள்.
சரி. ஆமா, சரி. ஆமா, சரி.
வீட்டுக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி எடுக்க போனாங்க. அங்க செம்மண்ணுல இருக்கக்கூடிய அந்த மண்ணை பிசைஞ்சு மண்பானை செஞ்சு, கருமண்ணா இருந்தா கருமண்ணுல மண்ணை பிசைஞ்சு அந்த பானையை செஞ்சு தண்ணி எடுத்துட்டு வருவாங்க.
ஆமா, சரி. ஆமா, சரி. வருவாங்க.
ஆமா, அப்படியே வெறும் மண்பானையை தலையில வச்சு அழகா வருவாங்க.
சரி.
அந்த திறமை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அப்படி நாளடைவுல வந்து பாத்தீங்கன்னா கரகமா மாறுது.
மாறிடுச்சு.
ஒரு பானையை தலையில வச்சாங்க, இன்னொரு பானையை இடுப்புல வச்சுட்டாங்க.
ஆமா, இடுப்புல வச்சாங்க.
இன்னும் பத்தலை, தண்ணி பத்தலை, தண்ணி பற்றாக்குறை இருந்துகிட்டே இருக்கு, இன்னும் தான் இருந்துகிட்டே இருக்கு. அதை பத்தி நம்ம பேசக்கூடாது, இன்னும் இருந்துகிட்டு தான் இருக்கு.
சரி, வேண்டாம்.
அப்ப பானைக்கு மேல பானை வச்சு தண்ணி கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க இல்லையா?
சரி. ஆமா.
அப்படிதான் விவசாய மக்களுக்கு வந்து உணவு சுமந்துட்டு போனாங்க.
சரி.
ஒரு பானையில பழைய சோறு, பச்சை மிளகா, கருவாடு, களி, கூழு, உப்பு, ஊறுகாய், இப்படி எல்லாத்தையும் வந்து அடுக்கடுக்கா வயல்வெளியில வேலை செய்யக்கூடிய ஆண்களுக்கு அடுக்கடுக்கா உணவு சுமந்துட்டு போனாங்க.
பழைய சோறு, பச்சை மிளகா, வெங்காயம், உப்பு, சரி. ஆமா, சரி.
அப்படிப்பட்ட கரகம் தான் அடுக்கு கரகம்.
அடுக்கு கரகம்
இப்படிலாம் இருக்கக்கூடிய இந்த கரகத்தை இன்னைக்கு மறந்துட்டு இன்னைக்கு யூடியூப்ல கரகம்னு போட்டா இப்படி வந்துகிட்டு இருக்கு.
மறந்துட்டு வந்துகிட்டு இருக்கு.
ஆமா, அதோட விட்டாங்களா?
ஆமா, சரி.
நம்ம ஊர் கோவில் திருவிழா கரகம் ஆடுவாங்க, அவ்வளவு அற்புதமா இருக்கும் இல்லையா?
ஆடுவாங்க, இருக்கும். பாக்கா
கரகாட்டம்னு அப்படி நம்ம ஊர் பெண்கள்லாம் கிளம்பி வந்தாங்கன்னு வச்சுக்கோங்க.
வந்தாங்களா?
ஆமா, நம்ம ஊர்ல இளவட்ட பிள்ளைங்களாம் சேர்ந்துருவாங்க.
ஆமா.
ஓய்
ஏய் ஏய்,
இந்த வண்டாண்டி வாழு பொங்கலோட மாப்பிள்ளை வந்து பேசி முடிச்சிருவாங்க.
முடிச்சிருவாங்க.
இதாண்டா உங்க அத்தை மக, இதான் உங்க மாமா மக, பார்த்துக்கோ, நம்ம ஊர் பொங்கலோட கல்யாணம் முடிச்சு வச்சிருவோம்.
ஆமா, மாமா மக முடிச்சு வச்சிருவோம்.
ஆமா, இவங்களுக்கு ஆசை வந்துடும், அன்பு வளர்ந்துரும்.
ஏண்டா? ஆமா, ஏண்டா அத்தை மகா காஷ்மீர்ல இருந்து வந்திருப்பான் கோயில் குடைக்கு.
ஆமா. ஆமா. ஆமா, முடிஞ்சபடி போயிருவாங்க.
இன்னைக்கு பார்த்து முடிச்சா தான் முடிச்சபடி, இல்லைன்னா பயிர்வா. அங்க காஷ்மீர்ல இருக்கா வாக போட்டு போடுவா, அப்புறம் நமக்கு கிடைக்காது அப்படின்னு அவங்க நினைப்பாங்க.
ஆமா, நமக்கு பொண்ணு கிடைக்காது நினைப்பாங்க.
சரி,
உடனே இந்த பையன் வந்து கரகாட்ட கலைஞரை கூப்பிட்டு, இந்தாங்க ஒரு 500 ரூபா உங்களுக்கு சன்மானம், சூப்பரா ஆடுறீங்க.
கூப்பிட்டு 500 ரூபாய் பிடிங்க. ஆமா ஆமா,
ஆமா, கலைஞர்கள் தன்மானம் இல்லைன்னா கூட சன்மானம் இருந்தா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
சந்தோஷப்படுவாங்க.
அதனால கொடுத்துட்டு, எங்க அத்தை மக இவ தான், எங்க அத்தை மகளை பத்தி ஒரு பாட்டை போடுங்க அப்படின்னு கரகாட்டத்துல பாட சொல்லுவாங்க.
கொடுத்து இவதான் போடணும் சொல்லுவாங்க.
எப்படி பாடுவாரு அவரு?
எப்படி?
எப்படி பாடுவாரு?
ஒத்த சடை ஓட்டி ஊரோரம் மக வருவா, அவ கண்ணு ரெண்டு பார்த்தா கருப்பசாமி அருவா.
ஒத்த சடை போட்டு, ஒத்த சடை போட்டு ஊரோரம் அத்தை மக வருவா, கண்ணை ரெண்டும் பாருங்கடா கருப்பசாமி வருவா, நெஞ்சாங்குட்டுக்குள்ள குடி இருப்பா, வார்த்தை பேசாம உசுர் அறுப்பா, நெஞ்சாங்குட்டுக்குள்ள குடி இருப்பா, வார்த்தை பேசாம உசுர் அறுப்பா.
ஆடு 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 ஒத்த சடை போட்டு
அந்த காலத்துல பொம்பளை பிள்ளைங்க சடையை பார்த்தாலே அருவா மாதிரி இருக்குமா.
அருவா மாதிரி இருக்கும்.
இப்ப நமக்கு அப்படியா இருக்கு? எது ஆம்பளை பிள்ளை எது பொம்பளை பிள்ளைன்னே தெரியல.
தெரிய மாட்டேங்குது.
இங்க நிறைய பேர் என்னையவே கன்ஃபியூஸா தான் பாத்துக்கிட்டு இருக்காங்க,
இது ஆம்பளை பிள்ளையா, ஆம்பளை பையனா பொம்பளை பிள்ளையா?
பொம்பளை பிள்ளையான்னு.
சரி,
அதனாலதான் இந்த அரை அடி கூந்தலை நான் வந்து விட்டு வச்சிருக்கேன். இல்லையா ஆம்பளை பையன் என்ன இப்ப நான் என்ன செய்யறது?
ஆம்பளை பையன்றாங்க. சரி,
செல்ல பிள்ளைக்கு செவியை விட்டு இறங்க மாட்டேன்.
எனக்கு நேடுக்கு.
நானும் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா கிருமியும் விளம்பரத்தை பார்த்து வாங்கி தேய்ச்சிட்டேன்.
சரி,
இருக்க இருக்க மேலதான் போகுது தவிர கீழே வர மாட்டேன்.
வரமாட்டேங்க.
வேற வழி இல்லாம இப்ப ஒரு 10 நாளா மருதாணி தேய்ச்சிக்கிட்டு இருக்கேன். அப்பதான் முடி வெள்ளையா கருப்பா இருக்கும். இந்த சுவாதியை வாங்கி தேய்ச்சி விட்டுச்சு. வீட்டுல உள்ள மருதாணியை பூரா அரைச்சு தேய்ச்சி விட்டுருச்சு.
சரி சரி, சரி.
இல்லைன்னா வெள்ளை முடி வெளியே தெரிஞ்சிடும்.
ஆமா, பாரம்பரியத்தை மறந்து போகணும்.
இந்த கேவலத்தை பாருங்க, மறந்து போயிடும்.
அந்த காலத்துல களிமண்ணை தான் தேய்ப்பாங்க, எதுவுமே தேய்க்க மாட்டாங்க.
அந்த காலத்துல களிமண்ணு, ஆமா, முடி நிறைய வளர்ந்துருக்கும்.
முடி நிறைய வளர்ந்துருக்கும். ஆமா,
நான் விளம்பரத்தை பார்த்து பார்த்து என் வாழ்க்கையை இன்னைக்கு வீணா போச்சு. அதனால நீங்க வந்து இப்ப யாரும் விளம்பரமும் பார்க்க மாட்டாங்க, ஸ்ட்ரைட்டா நாடகம் தான்.
நாடகம் தான் மாறிடுவாங்க.
விளம்பரம் போட்டு அடுத்த சேனலுக்கு மாறிடுவாங்க. காலம் மாறி போச்சு.
ஆமா,
சரிதானா? அப்படிப்பட்ட அந்த கரகம்லாம் இன்னைக்கு இல்லாம போச்சு.
போச்சு.
நம்ம ஊர் திருவிழாவில் அந்த அன்பையும் பண்பையும் காதலையும் சொன்ன அந்த அற்புதமான திருவிழாக்கள் இன்னைக்கு இல்லை.
இல்ல.
ஒரு காலத்துல காதலிக்கே பரிசு கொடுக்கறதா இருந்தாலும் புத்தகம் தான் கொடுப்போம்.
ஆமா, கொடுப்போம். ஆமா,
இப்பெல்லாம் நீங்க கை தட்டணும், எனக்கு செவனேன்னு இருக்கக்கூடாது. கை தட்டினா எங்களுக்கு உறக்கம் வந்துடும்.
ஆமா,
கை தட்டுறதுல மிக முக்கியமான பண்பு இருக்கு, நன்மை இருக்கு.
நண்பருக்கு.
நல்லா கை தட்டினீங்கன்னா ஆயுசு கூடும், நரம்பு மண்டலம்லாம் சீரா செயல்படும்.
ஆமா, உடம்பு இருக்கக்கூடிய நரம்பு மண்டலங்களாம் சீரா செயல்பட்டு ஆயுசு கூடும்.
ஆமா, ஆயுசு கூடும்.
ஆமா,
அதே மாதிரி ஆண்கள் நல்லா கை தட்டினீங்கன்னா சுகரே வராது.
சுகரே வராது.
எழுதி வச்சுக்கோங்க, சுகரே வராது.
ஆமா, அதாவது முதல்ல ஒன்றும் நோயே கிடையாது.
ஆமா, ஆ ஆ ஆ ஆமா, இயற்கை விவசாயம் சாப்பிட்டு 120 வயசு வரைக்கும்.
சரிதானா? நம்ம வந்து பண்பாட்டை மறந்து வரும். ஒரு காலத்துல இருந்தாங்க இயற்கையா விவசாயம் பண்ணி இயற்கையான சாப்பாடை சாப்பிட்டு 120 வயசு வரைக்கும் இருந்தாங்க. அன்னைக்கு 40 தாண்டதே பெரும்பாடா இருக்கு.
அன்னைக்கு இன்னைக்கு 40 தாண்ட முடியாது.
காரணம் என்னன்னா 30 வயசுல சுகர் இருந்தது, 35ல பிரஷர் வந்தது, 40ல ஹார்ட் அட்டாக் வந்து தூக்கிட்டு போக வேண்டியதான்.
ஆமா, சுகர் வந்துருது, பிரஷர் வந்துருது, தூக்கிட்டு போக வேண்டியதான்.
அந்த காலத்துல இருந்தாங்க கம்மஞ்சோறு, சோளச்சோறு, கேப்பக்கூழு, உளுந்தவெளி அரிசி, சாமி அரிசி, தேனை அரிசி அப்படி சாப்பிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆமா, ஆ சாப்பிட்டாங்க, இருந்தாங்க.
120 வயசு வரைக்கும் இருந்தாங்க. ஆனா இப்ப அரிசி chicken rice, mutton rice, fried rice, noodles.
ஆ chicken rice, mutton rice, fried rice, noodles.
பொம்பளை வீட்டுல சோறு வாங்க சங்கடப்பட்டு, ஏங்க சக்கரை இருக்கா, 3 ரொட்டி சால்னா வாங்கிட்டாங்க.
ஆமா, ஆ ஆமா, 3 ரொட்டி போதும்.
நீங்க சாப்பிட உங்களுக்கு 3 ரொட்டி, 6 ரொட்டி சால்னா வாங்கிட்டாங்க.
ஆமா, அப்படிதான்
அப்படி ஆகி போச்சு. அது ஓடி ஆடி வேலை பார்த்தாங்க, சுகரே வரல. இப்ப சுவிட்சை போட்டோம்னா மாவு அரைச்சி வெளியே வருது.
வரல, வெளியே வந்துடும்.
ஆமா, சுவிட்சை போட்டோம்னா இது துணிமணி புளிஞ்சு வெளியே வருது.
நம்மளையே சுவிட்சை போட்ட உடனே 10 நிமிஷம் கையில
ஆனா இன்னும் கொஞ்சம் நாள் கழிச்ச உடனே எனக்கு தெரியுமா?
நமக்கு 5 நிமிஷம் தாங்க சுவிட்சை போட்டா வெளியே சாம்பலா வந்துடும்.
உமா, முக்கியமான ஒரு விஷயம், இதெல்லாம் பயன்படுத்த போய் முன்னால கல்யாணம் ஆச்சுன்னா ஒரு 8 மாசத்துல வளைகாப்பு சீரு அது இது சோறாக்கி போட்டு கூப்பிடுவாங்க.
ஐயா ஆ ஆ கூப்பிடுவாங்க.
இப்ப வரிசையா போட்டு பாருங்க, என்ன போட்டு வச்சிருக்காங்க பாத்தீங்களா நீங்க?
ஆ என்ன இப்ப நான் பார்க்கல, உள்ளே போக முடியல.
பிள்ளை வேணுமா எங்கிட்ட வாங்காங்க.
ஐயோ, இல்ல இல்ல, ஆஸ்பத்திரிக்கு வாங்க, நீங்க வாட்டுக்கு எங்கிட்ட வாங்க, எங்களை தப்பா நினைக்க போறாங்க.
ஆமா, புருஷன் வேண்டாம், ஆஸ்பத்திரிக்கு வாங்கய்யா. ஆமா, எங்கிட்ட இல்ல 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 இல்லப்பா, ஆஸ்பத்திரிக்கு நீங்க பாத்தீங்கன்னா
ஆ வயசான காலத்துல பேசுற பேச்ச பாருங்க சார்.
இல்ல இல்ல கொஞ்சம் போல உடனே போச்சுங்க.
ஆ மண்டல வெளிச்சம் அடிக்கு. ஆ சரி, ஆ
அதாவது நாங்க அன்னைக்கு மகிழ்ச்சியா பார்த்த திருச்சியில குழந்தை வேண்டுமா 83,750, புருஷ வேண்டாம்.
சரி, ஆ சாத்தாடி. ஆமா ஆமா
ஆமா, அதனால இளைய தலைமுறைக்கு அதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு.
ஆமா
பிளாஸ்டிக்ல டீ வாங்கிட்டு போகாத, கண்ட கண்ட உணவெல்லாம் வந்து அந்த பீ அதை கேட்கும் போதே அசிங்கமா இருக்கு, அதை தான் பீஸான்னு வாங்கி கொடுக்காங்க.
ஆமா, வாங்கி கொடுக்காங்க.
அந்த வாழ்க்கையே பீஸா போயிடக்கூடாது.
பீஸா
ஆமா, அதனால நம்ம வேலைக்கும் போயிடக்கூடாது.
போயிடக்கூடாது,
பாரம்பரியம், பரம்பரை, பண்பாடு, கலாச்சாரம் அதையெல்லாம் அடுத்த போன தலைமுறையிலிருந்து நமக்கு சொன்னதும் இந்த தலைமுறைக்கு இந்த சீர்கேடெல்லாம் அடுத்துட்டு அடுத்த தலைமுறைக்கு நல்லது சொல்லக்கூடிய புத்தகங்கள் தான் அப்படியே பொக்கிஷமா இருக்கு.
அதுதான் முக்கியம். ஆ ஆமா ஆமா, பொக்கிஷமா இருக்கு,
ஆமா, எல்லாரும் போய் வாங்கணும், படிக்கணும். அவர் சொன்ன மாதிரி வள்ளுவர் சொன்னார, பெரிய தாடிக்காரரு, கற்க கசடற, ஆமா, கற்பவை கற்பவை, ஆமா, அத மாதிரி இருக்கணும்.
அதான் ரொம்ப முக்கியம். ஆமா, கற்றபின் நிற்க அதற்கு தக. ஆ இப்ப அப்படி கிடையாதுல்ல, 12 மணிக்கு மேல ஆயிடுச்சுன்னா பாயிண்ட் மாறிடும்.
அதுக்காக வந்து என்ன சும்மா அதான் சொல்ற, அன்னைக்கு பல்லில்லாத ஆள் தான் நிறைய பேர் இருக்காங்க, செல்லில்லாத ஆளே இல்லை.
ஆமா ஆ ஆமா,
அப்படி பேருக்கும் செல்லு இருக்கு. ஆமா, வீடு வரை வேலை, வீதி வரை கார்லெஸ், காடு வரை செல்லு, கடைசி வரை பில்லு, இதுக்கான SMS அது இதுன்னு ஏகப்பட்ட லொல்லு வேற. ரைட்டு, ஆரம்பிப்போம்.
இப்படி ஆத்தங்கரை நாகரிகத்தில் தோன்றிய முதல் தோற்றமாக இருக்கக்கூடிய தோண்டி கரகம் அற்புதமான ஐம்பெண் செம்புலையும் பித்தளை பானையிலும் வடிவெடுத்து வருகிறது.
ஆமா ஆமா, சரி, ஆமா, சரி, ஆமா, வருகிறது.
இதோ.
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்துமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். செப்புக்கட்டையில் வைத்தும் எஸ் வளைவு கம்பியில் வைத்தும் ஆடக்கூடிய அற்புதமான தோண்டி கரகம் கீழடி அகழ் ஆராய்ச்சி நிலையத்தில் ஆராய்ச்சி செய்த தோண்டிகள் அத்தனையும் செம்மண்ணாலும் களிமண்ணாலும் உருவாக்கப்பட்டது. அப்படி உருவானதுதான் நம்மளுடைய இந்த தோண்டி.
கண்ணோடு காண்பதெல்லாம் தலைவா கண்களுக்கு சொந்தமில்லை, கண்களுக்கு சொந்தமில்லை. கண்ணோடு மணியானால் எதனால் கண்ணை விட்டு பிரிவதில்லை, நீ என்னை விட்டு பிரிவதில்லை. ஓ தா தா ஓ ஓ. அடி கல நல்ல கடந்து வாடி உள்ள கந்த பேட்டை தாண்டி வாடி, கல நல்ல கடந்து வாடி உள்ள கந்த பேட்டை தாண்டி வாடி, ரோட நல்ல கடந்து வாடி புள்ள ஓடி போவோம் ரெண்டு பேரும் போடு.
ஆமா.
ஓ ஓ தா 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 ஆடு. ஓ ஓ ஆடு தா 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 தா. ஆத்துக்குள்ள ஊத்து பாட்டி புள்ள அவளும் நானும் பல்வழகி, ஆத்துக்குள்ள ஊத்து பாட்டி புள்ள அவளும் நானும் ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிந்தா என்னாலும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
ஓ ஓ தா தா ஆடு. ஆண்டவன காதலிச்சா பாண்டி நாட்டு மீனாட்சி, காதலிச்சு மறந்ததுக்கு மாமதுர கோயில் சாட்சி, வெட்ட வெட்ட தலைக்கும் செடி என்ன கொடி கூறம்மா, கட்டழகி கேளம்மா, காதல் கொடி தானம்மா.
அப்படி.
ஓடுகிற வண்டி ஓட ஒத்துமையா ரெண்டு மாடு, ஒண்ணு விட்டு ஒண்ணு பிரிஞ்சா என்னாகும் எண்ணி பாரு, ஓடுகிற வண்டி ஓட. ஓ ஓ தா தா. ஆல வீடு போல புள்ள அஞ்சு ஆறு தல முடியா ஆனா வீடு போல புள்ள அஞ்சு ஆறு தல முடியா தூக்கி மூடி தள்ள புள்ள தூக்கத்தான் கூடு போல போடே. ஓ ஓ ஓ ஓ ஓ. ஆத்துக்குள்ள ஊத்து தோண்டி புள்ள அவளும் நானும் பல்வழகி. ஆத்துக்குள்ள ஊத்து தோண்டி புள்ள அவளும் நானும் பல்வழகி. எச்சி தெரிச்சுக்கிட்டு புள்ள 8 நாளா பேசலையே போடே. ஓ ஓ ஓ. தா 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 தா.